Friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரே லிக்விட் வச்சு என்னென்ன டிப்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கேன். அது கூட சேர்ந்து 2-3 டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம நூலெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். மிஷின் நூல்னாலும் சரி, நம்ம வீட்டில் பூ கட்டுறதுக்கு வாங்கின நூல்னாலும் சரி, அந்த எண்டு களைஞ்சி களைஞ்சி நமக்கு வந்து நூல் வந்து சிக்காயிடும். அது வந்து பசங்க எடுத்து விளையாண்டு அப்படியே சிக்கு பண்ணிடுவாங்க. அது எந்திரிச்சு அந்த எண்டு வந்து களையாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அதுக்கு இந்த ஸ்டிக்கர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஸ்டிக்கர் போட்டு எடுத்து அந்த பூ கட்டுற நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டில் இதை ஒட்டி வச்சுருங்க. அந்த எண்டு களையாமல் அப்படியே இருக்குங்க. நம்ம எப்போனாலும் எடுத்து நம்ம பூ கட்டிக்கலாம். இதே இது நம்ம மிஷின் நூல் இருக்குது பார்த்தீங்களா, மிஷின் நூல்னால் நம்ம தைக்கிறதுக்கெலாம் வச்சுருப்போம்ல அந்த நூல், அந்த நூலையும் இந்த மாதிரி பண்ணலாம். நிறைய மிஷின் நூல் வச்சுருக்கவங்க சிக்கி சிக்கி சிக்காக போட்டு அது எடுக்க கஷ்டமாக தெரியும். அதுக்கெலாம் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த டேப்பு தாங்க. இந்த டேப்பில் வந்து எண்டு கண்டுபிடிக்கிறதாங்க பெரிய கஷ்டமே இருக்கிறதுலையே, ரொம்ப கஷ்டமாக தெரியும். இந்த எண்டை கண்டுபிடிச்சா நம்ம அடுத்து நம்ம அதே மாதிரி எண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான மெத்தடு சொல்கிறேன். வாங்க நல்லா முதல்ல எண்டை எடுத்துக்குவோம். அதை கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இந்த அழுத்தமாக இருக்க இடத்த பார்த்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதில் வந்து இன்றைக்கி வந்து தீக்குச்சி தாங்க எடுத்திருக்கேன். பின்னு கூட வைக்கலாம், தீக்குச்சி கூட வைக்கலாம், சின்ன குச்சி கூட வைக்கலாம். உங்களுக்கு எது வாட்டமாக இருக்கோ அதை வைங்க. நான் வந்து சின்ன தீக்குச்சி தாங்க எடுத்திருக்கேன். தொடப்பு குச்சி கூட வைக்கலாம். அப்புறம் நம்ம தலை குத்துறோம்ல அந்த சைடு பின்னு, அந்த பின்னு கூட வைக்கலாம். அதை லாஸ்ட்டில் வச்சு இப்படி நீங்கள் மடித்து விட்டுட்டிங்கன்னா இந்த எண்டு இந்த டேப்பில் வந்து எண்டு கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே சரி நீங்கள் இப்படி அந்த வேணுங்கிறத எடுத்துகிட்டு லாஸ்ட் எண்டில் இதை மாட்டி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும், கண்டுபிடிக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சில்லறை காசெல்லாம் போட்டு வச்சுருப்போம். நிறைய பேர் இந்த மாதிரி பர்ஸில் சேமிக்கிற பழக்கமும் உண்டு. ₹1 ₹2 ஆசையாக கொடுத்த காசு அப்படி இப்படின்னு ஏதாவது நம்ம போட்டு வச்சுருப்போம். அதில் வந்து நம்ம இப்படியே வைக்கிறதுனால துரு பிடிச்சிரும். அப்படியே நம்ம வேர்வை தண்ணி பட்டு அந்த டப்பாவில் போட்டு வைக்கிறனால துரு பிடிச்சிரும். டப்பாவோ பர்ஸோ ஏதோ இருந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து துரு பிடிச்சிரும். அப்படி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து கொஞ்சமாக முகத்து பூசுகிற பவுடரை கொட்டி விடுங்க. துரு பிடிக்கவே பிடிக்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உண்டியலில் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த உண்டியலில் கூட இந்த பவுடரை கொஞ்சமாக கொட்டி விட்டிங்கன்னா அந்த நமக்கு பணமெல்லாம் போட்டு காயினும் ஒன்றா போட்டிருந்தா அந்த துரு பிடிச்சி அந்த பணம் ஒரு மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்பும் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக பவுட்ரு போட்டால் முகத்துக்கு பூசுகிற எந்த பவுடர்னாலும் ஓகே. நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பவுடர் இருக்கோ அந்த பவுடரை நீங்கள் இந்த மாதிரி போட்டு விடுங்க. இந்த டிப் பிடிச்சினாலும் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து ஆயிலெல்லாம் வாங்கி வச்சுருப்போம் வீட்டில். ஒரு 2 லிட்டர் 5 லிட்டரு அந்த மாதிரி வாங்கிட்டோம்னா எப்படியும் நமக்கு கொஞ்சம் அதிக நாட்கள் வரும். அப்படி வர்றப்ப ஒரு மாதிரி வாசம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி வாசம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அதில் கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் சேர்த்துக்குங்க, வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா ஆயில் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஒரு கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட வேண்டாம். கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. ஒரு 2-3 போட்டாலே போதும். இந்த அளவுக்கு நீங்கள் போடுங்க போதும். நிறைய நம்ம வாங்கி வைக்கிறப்ப அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை வந்து தடுக்கிறதுக்காக இந்த கல்லுப்பு போடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 1 லிட்டர் ஒவ்வொரு லிட்டராக வாங்குறப்ப தெரியாது. நம்ம ஒரு 5 லிட்டர் வாங்கி வச்சா கண்டிப்பாக ஒரு 30 நாள் 40 நாள் 50 நாள் கூட வரும். அப்படி நம்ம வர்றப்ப வந்து நமக்கு ஒரு மாதிரி வாசம் வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சுன்னா முதல்லையே நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு கொஞ்சம் போட்டு யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லிக்விட் ரெடி பண்ணிடலாங்க. இந்த லிக்விடை வச்சு நம்ம நிறைய யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக கம்போர்ட் எடுத்துக்குவோம். நான் வந்து ஒரு 1/4 பங்கு அளவு கம்போர்ட் எடுத்துக்கிறேன். ஒரு யூஸ் அண்ட் த்ரோ டப்பாவோ இல்லாட்டி நார்மலாக ஒரு கப்போ டப்போ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக இது சேர்த்துக்குங்க, ஷாம்பு. நீங்கள் எந்த ஷாம்புனாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணுற கொஞ்சமாக ஷாம்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு சோடாப்பு சேர்த்துக்குங்க, சமையல் சோடாப்பு. அது வந்து நம்ம ஆப்ப சோடா மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதை சேர்த்துட்டு இந்த ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லாட்டி நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் அதில் ஊற்றிக்கிங்க. நான் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் தான் ஊற்றிருக்கேன். நம்ம வாட்டர் கேனில் வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஊற்றி வச்சுக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலாக இருந்தாலும் நீங்கள் அதில் வச்சுக்கலாம். இதை ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. இப்படி நீங்கள் இதை ஊற்றி வச்சதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம கிச்சன் மேடை துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் அடுப்பு மேலே இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வீடு துடைப்போம் பார்த்திங்களா, அந்த வீடு துடைக்கிறதுக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆளினால் வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு இருக்குது, இல்லை கம்பவுட் இருக்குது, எண்ணெய் பிசு பிசுப்பு போகிறதுக்கு சோடாப்பை போட்டிருக்கோம். ஸோ வாசமாகவும் இருக்கும், நல்லா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பும் போகும். இது வந்து நீங்கள் பாத்ரூம் இருக்குது பார்த்திங்களா, பாத்ரூமில் ஒவ்வொரு டைம் ஊற்றிட்டு வர்றப்பவும் இதை நீங்கள் வந்து ஒரு பாட்டில் ஊற்றி நீங்கள் பாத்ரூமில் வச்சுட்டிங்களா, பசங்க வந்து பாத்ரூம் போயிட்டு வர்றப்ப இதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு வர சொல்லுங்கள். நல்லா பாத்ரூம் எப்போவுமே நல்லா வாசமாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், நல்லா க்ளீனாகவும் இருக்கும். அதுக்கும் பண்ணலாம். வீடு துடைக்கிறப்ப கூட இதில் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வீடு துடைச்சிங்கன்னா வீடும் அவ்வளோ மாசமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஆளினால் எல்லா பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் அடிக்கடி ரெடி பண்ணி ஒரு வாரம் வர தாங்கும். நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாத்ரூமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி சிங்கு பாத்திரம் கழுவுற சிங்கில் பாத்திரம் கழுவிட்டு நீங்கள் லாஸ்ட்டில் தேய்ச்சி கழுவிங்களா, அப்போ இதில் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு அப்புறமா நீங்கள் கழுவி விடுங்க. பாத்ரூம் சிங்கும் அவ்வளோ வாசமாக இருக்கும். ஃப்ரிட்ஜை வந்து நம்ம உள்ளே துடைக்க வேணாம், வெளியே நம்ம பிசு பிசுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் லைட்டாக அந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் தொடச்சிக்கின்னா வெளியும் நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். ஆலினா ஒரே லிக்விட் தாங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி லிக்விட் தயாரித்து வச்சு எப்பவுமே யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you.